Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சோட arrear exam non credit சப்ஜெக்டோட கொஷின் ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த கொஷினை அனுப்பிச்சி விட்டு நீங்கள் ஆன்சர் போடுங்க, எக்ஸாமுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரெண்டு டைம் கால் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ அவருக்காகவும் ஸோ எக்ஸாம் முன்னாடி ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும் அப்படின்றதாகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். எனக்கு ஒரு சில வேலைப்பாடுகள்னால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. ஸோ அந்த வேலைலாம் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும், ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்சின் விரிவாக்கம் தான் வந்து கேட்டிருக்காங்க. டிசிஎஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கம்பார்ட்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இரட்டை பதிவு முறைன்னு சொல்லுவாங்க. இது நான் உங்களுக்கு டைரெக்டாக புக்கில் எங்கே இருக்குன்னே வந்து காமிச்சிட்றேன். நீங்கள் புக் வச்சுருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எயிட்டி சிக்ஸில் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரெடிட் புக்கு தான். பேஜ் நம்பர் எயிட்டி சிக்ஸில் இங்கே பாருங்கள், இரட்டை அறை முறை கொடுத்துருக்காங்க, டபுள் கம்பார்ட்மெண்ட் சிஸ்டம், ஓகேங்களா? இந்த டபுள் கம்பார்ட்மெண்ட் சிஸ்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை இது மட்டும்தான் இந்த முறையை வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஸ்டாக்கை முன்னாடியே வாங்கி வச்சுட்டு தேவையானப்போ அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன புத்தகம்லாம் ஒரு சிலது பராமரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை பெறும் கணக்கு புத்தகம், சரக்கு இருக்கு சரக்கு இருப்பு புத்தகம், ரசீது புத்தகம், பொறுப்பு பதிவேடு, விற்பனை சிட்டா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பராமரிக்கிற ஒரு முறைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை அறை முறைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போது கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B, double compartment system, ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் கடன் மனு அனுமதிக்கப்பட்ட பின் உறுப்பினர் பெறும் கடன் தொகைக்கு மனையும் கட்டப்போகும் வீட்டையும் சங்கத்திற்கு அடமான பத்திரம் எழுதி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு கட்டணம் கடன் தொகைக்கு எத்தனை சதவீதம் செலுத்தினால் போதுமானது? அதாவது இந்த கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கடன் வாங்குறாருன்னா அந்த கடன் வாங்கும் போது அவர் அடமான பத்திரத்துக்கு எத்தனை சதவீதம் வந்து இந்த பதிவு கட்டணத்தை வந்து கட்டணும்னு கேட்குறாங்க. ஒரு சதவீதம் வந்து கட்டினா போதும், ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் புக்லேயே வந்து காமிக்கிறேன். பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி எடுத்து இது இங்கே இருக்குது பாருங்கள். அடமான பத்திரம் பதிவு செய்தல் அப்படின்ற டாபிக் கீழே ஒருத்தர் வந்துட்டு அதாவது கடன் தொகைக்கும் மனைக்கும் கட்டப்போகும் வீட்டையும் சங்கத்திற்கு அடமான பத்திரம் எழுதி அதுக்கான பதிவு கட்டணத்தில் கடன் தொகைக்கு ஒரு சதவீதம் மட்டும் செலுத்தினால் போதுமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு திட்டக்குழு எந்த ஆண்டு? கூட்டுறவு திட்டக்குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த புக்கில் இல்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் அப்படின்ற ஒரு புக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு திரு ஆர்பி சாரையா என்பவரது தலைமையில் இந்த கூட்டுறவு திட்டக்குழு வந்துட்டு உ உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து நியமிக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தைஞ்சு அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை. ஸோ எந்த இடத்துலேருந்து கேட்டாங்கன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் இந்த கருத்தியல் புக்கில் வந்துட்டு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து திரு ஆர்பி சாரையா தலைமையில் வந்துட்டு கூட்டுறவு திட்டக்குழு நியமிச்சிருக்காங்கன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கொஷின் போயிடலாம். ஒரு பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலை தன்னிறைவு பெற்ற சங்கமாக செயல்பட வேண்டுமானால் அது டேஷ் அங்கத்தினர்களை கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுறாங்க. ஸோ இந்த கொஷினுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் நைன்ட்டி ஒன் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நைன்ட்டி ஒனில் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலை தன்னிறைவு பெற்ற சங்கமாக செயல்பட வேண்டுமானால் அது இருநூற்றி ஐம்பது அங்கத்தினர்களையும் ஐயாயிரம் மூலதனத்துடன் செயல்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது, option A is the correct answer. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சேகோ சர்வின் நிர்வாக குழு இயக்குநராக டேஷ் பணி அலுவலர் செயல்பட்டு வருகிறார். ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சின்னு வரும். So page number one eighty nine வந்து எடுத்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மரவள்ளி கிழங்கு, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சேகோ சர்வுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடைசியாக கொடுத்துருக்காங்க, நிர்வாகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சங்கத்தின் மேலாண்மை இயக்குநராக இந்திய ஆட்சி பணி அலுவலர் வந்து செயல்பட்டு வருவார், ஐஏஎஸ் தான். ஓகேங்களா? ஸோ அவர் ரேஞ்சுக்காக இருக்கிற ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு நிர்வாக இயக்குநராக இருப்பாங்களா. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். நஃபேட் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? நஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? இது வந்து பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டில் போயிட்டு பாருங்கள். இது எங்கே இருக்குது பாருங்கள். தேசிய விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் தான் நஃபேடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நஃபேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்தி பிறந்தநாள் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு புதுடெல்லியில் வந்து நிறுவுறாங்க. ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி, தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர் பிறந்தநாள் அப்போ ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த நஃபேட். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஸோ ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள்.
என்சிடிசி மூலமாக ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சிறந்த பிரதம தொழில் கூட்டுறவு சங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சங்கம் எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேகோ சர்வ் அப்படின்றது தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் பதினெட்டில் வந்துட்டு ஒரு சிறந்த பிரதம தொழில் கூட்டுறவு சங்கமாக வந்துட்டு இந்த சேகோ சர்வர் தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஒன் நைனில் வந்து பாருங்கள். ஸோ இந்த மரவள்ளி கிழங்கு அது கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டெல்லியில் உள்ள தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்சிடிசி. ஓகேங்களா? நேஷ்னல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன். இச்சங்கத்தினை ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் சிறந்த பிரதம தொழில் கூட்டுறவு சங்கமாக தேர்ந்தெடுத்து கௌரவித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேகோ சர்வ். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் நிபந்தனைப்படி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கப்பட்ட கடன் நிலுவை திரும்ப பெற இயலாவிட்டால் ஏற்படும் நட்டத்தினை மத்திய அரசு ஏற்பது எத்தனை சதவீதம்னு கேட்டுறாங்க. ஸோ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்தை வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ. ஓகேங்களா? ஸோ நீங்கள் புக் வச்சுருந்தா நீங்கள் டைரெக்டாகவும் பார்த்துக்கோங்க, இல்லாதவங்க இப்போ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்புறம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So page number one forty டூவில் வந்து பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு ரிசர்வ் வங்கியின் நிபந்தனைப்படி வழங்கிய கடன் நிலுவை திரும்ப பெற இயலாவிட்டால் ஏற்படும் நட்டத்தை மத்திய அரசு ஐம்பது சதவீதம் ஏற்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கடனை வந்து திருப்பி யாராவது கட்டலைன்னா அதோட கடன் பொறுப்பை ஏற்றுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் இந்த மத்திய அரசு வந்து ஏற்றுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்டான ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு சங்கத்தின் விவகார எல்லை. இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு சங்கம் வந்துட்டு இந்தியா முழுவதும் இருக்கும். இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி நைன். ஓகேங்களா? ஒன் தேர்ட்டி நைன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், விவகார எல்லை இந்தியா முழுவதும் இருக்குது. இது எந்த டாபிக் கீழே வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு மருந்து செய்யும் நிலையம். ஓகேங்களா? ஸோ அது கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகார எல்லையில் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும், option C is the correct answer. So அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நஃபார்ட் நிறுவனம் வேறு ஒரு நிறுவனத்துடன் இணைந்து சணல் ஆலையை எங்கு நிறுவியதுன்னு கேட்டுறாங்க. ஸோ இந்த சணல் ஆலையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநில தொழில் வளர்ச்சி நிறுவனத்தோட சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நஃபார்டு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில்.
டுவெண்ட்டி ஃபோர் இது இங்கே இருக்குது பாருங்கள், சணல் ஆலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்விணையம் ஒரிசா மாநில தொழில் வளர்ச்சி நிறுவனத்துடன் சேர்ந்து ஒரு நிலையான விலைகளில் மூட்டை கட்ட தேவையான சணல் பைகளை கூட்டுறவு சங்கங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு ஏதுவாக ஒரு சணல் ஆலையை வந்துட்டு நிறுவுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரிசா மாநில தொழில் வளர்ச்சி நிறுவனத்துடன் சேர்ந்து தான் இந்த சணல் ஆலையை நிறுவியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்டான ஆன்சர் ஏ, ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாமினி உர ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்த பாமினி உர ஆலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தின் ஒரு அங்கம், டான்ஃபேடோட ஒரு அங்கம் சொல்லுவாங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபோர் எடுத்துக்கோங்க. ஒன் எயிட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், பாமினி உர ஆலை மன்னார்குடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தின் ஒரு அங்கம். ஓகேங்களா? இது எப்போ வந்து ஆரம்பிச்சதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று ஜனவரி திங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பாமினி உர தொழிற்சாலையை. ஸோ இப்போ ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று. ஓகேங்களா? இருபத்தொன்னாம் தேதி ஒன்றாவது மாதம். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம் தவிர்த்து இதர மாவட்டங்களில் ஒவ்வொரு நியாய விலை கடைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களின் கடைவாரியான ஒதுக்கீட்டு ஆணை வழங்கும் அலுவலர் யாருன்னு கேட்டுருக்காங்க. ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் not ஃபைவ்ல இருக்குது. ஓகேங்களா? ஒன் not ஃபைவ்ல இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பொது விநியோக திட்ட செயல்பாட்டை கூர்ந்து கவனிக்கிறதுக்கு சென்னையில் இரு பதிவாளர்கள். ஓகேங்களா? சென்னையில் மட்டும் இரு பதிவாளர்கள். அதை தவிர்த்து இதர மாவட்டத்தில் இந்த விநியோக திட்டம் சிறப்பாக செயல்படுறதுக்கு மண்டல இணை பதிவாளர்கள் நேரடி கண்காணிப்பில் துணை பதிவாளர்களும் செயல்படுகின்றன. ஓகேங்களா? இந்த மண்டல இணை பதிவாளர்களின் நேரடி கண்காணிப்பில் துணை பதிவாளர்கள் வந்து செயல்படுறாங்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், மண்டல இணை பதிவாளர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை மாற்றுவதையும் அடகு வைப்பதையும் தடுத்தல் தமிழ்நாடு அட்டவணையிடப்பட்ட பொருட்கள் விதி எதுன்னு வந்து கேட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், ஒன்பதில் ஒன்று. ஓகேங்களா? இது பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு. ஸோ நூற்றி பதினேழில் வந்து பார்த்தீங்கன்னா விதி ஒன்பது கீழே கொடுத்துருப்பாங்க, குடும்ப அட்டை மாற்றுவதையும் அடகு வைப்பதையும் தடுத்தல் கீழே ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். குடும்ப அட்டையை வேறு நபரின் பெயருக்கு மாற்றுவதோ அடகு வைக்கவோ கூடாது, அதனை பிறர் பெறுவதோ பயன்படுத்துவதோ கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்பதில் ஒன்று தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா?
ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இருசால் என்றால் என்ன? இருசால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்துட்டு தெரியல. ஸோ இருசால் அப்படின்றது வந்துட்டு நம்ம கூட்டுறவு தணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதாவது இருசால் அப்படின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, ரொக்க இருசால் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை புக்கு. தணிக்கை புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா ரொக்க இருசால் பதிவேடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு சங்கம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியோ இல்லைனா அதோட கிளை வேறு எதுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்கத்தை கொண்டு செல்லும்போது அந்த ரொக்க விவரம், அதே மாதிரி யார் கொண்டு செல்கிறாங்க, அதோட வாகன விவரம், நேரம், டைம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்க இருசால் பதிவேட்டில் வந்துட்டு பதிவு செய்வாங்க. இதில் ஏதாவது இடர்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பதிவு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கிறதுக்கோ இல்லை காப்பீட்டு நிறுவனத்தில் இந்த இழப்பீடை கோரி விண்ணப்பிப்பதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்க இருசால் பதிவேடு வந்துட்டு பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் நமக்கு கேட்டது வெறும் இருசால் என்றால் என்னென்னு தான் கேட்டாங்க. ஸோ அதுக்கு ஏன் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, ரொக்க இருசால் பதிவேடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அந்த கொஷினுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள். ஓகேங்களா? அது புக்கில் எங்கேருந்து கேட்டாங்கன்னு எனக்கு தேட டைம் இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த கொஷின் போகலாம். தமிழ்நாட்டில் உர தேவையினை டேஷ் சதவீதம் தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் வந்து ஈடு செய்யுதுன்னு கேட்டாங்க. தமிழ்நாடு விற்பனை கூட்டுறவு இணையம் வந்துட்டு டான்ஃபேடு இது வந்து உர தேவை வந்து எவ்வளோ ஈடு செய்யுதுன்றதான் வந்து கேட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து ஈடு செய்யுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தில் இதோ இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டான்ஃபேட் தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையத்துக்கு கீழே வர ஒரு டாபிக் தான். இது இங்கே இருக்குது பாருங்கள். தமிழ்நாட்டின் உர தேவையில் நாற்பது சதவீதம் தமிழ்நாடு விவசாய கூட்டு விற்பனை இணையம் ஈடு செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதோட செயல்முறை உர விநியோகத்தில் நாற்பது சதவீதம் வந்துட்டு இந்த தமிழ்நாடு டான்ஃபேடுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈடு செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய விளைபொருட்களை விற்பதற்கு விவசாயிகளால் அமைக்கப்பட்ட ஒரு கூட்டுறவு அமைப்பு எதுன்னு கேட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஒன்றிணைந்து அவங்க வந்துட்டு விளைபொருளை விளைவிப்பதாக அவங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் பேஜ் நம்பர் ரெண்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பேஜ் நம்பர் ரெண்டில் கூட்டுறவு விற்பனை சங்கம் என்பது விவசாய விளைபொருட்களை விற்பதற்கு விவசாயிகளால் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாகும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? பி தான் கரெக்டான ஆன்சர், வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், டேஷ் ஆண்டு முதல் பொது விநியோக திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், பொது விநியோக திட்டம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டு முதல் பொது விநியோக முறை இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்தது. முத முதல்ல வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம அங்காடி திட்டம் அப்படின்ற பேரில் தான் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்தியா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தமிழ்நாட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? இப்போ கரெக்டான ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு விற்பனை இணையத்தின் மூலம் சென்னை கோயம்பேடு என்னும் இடத்தில் டேஸ் ஆண்டு குளிர்பதன கிடங்கு மையம் அமைக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குளிர்பதன கிடங்கு மையத்தை வந்துட்டு இந்த கோயம்பேடு அப்படின்ற ஒரு இடத்துல திறந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது எங்கள் புக்கில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் செவன்டீனில் போய் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கான வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? பேஜ் நம்பர் செவன்டீனில் இந்த டாபிக் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்பதன கிடங்கு மற்றும் பனிக்கட்டி உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சென்னையில் கோயம்பேடு என்னும் இடத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்படுது. எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து எது கீழே வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் தான் வந்துட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சென்னை கோயம்பேட்டில் முத முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களின் செயல் பதிவாளர் யாருன்னு வந்து கேட்டாங்க. ஸோ கிராம தொழில் கூட்டுறவு சங்கத்தோட பதிவாளர் தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சிஇஓ. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு காலகட்டத்தில் வந்து மாறி இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் பார்த்து நான் கரெக்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா one twenty six one twenty six நீங்கள் பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், கிராம தொழில் வளர்ச்சிக்காக தொழில் கூட்டுறவு சங்கங்களை துவக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் கடமையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் உரிமையாக இருந்தது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வணிக இயக்குனருக்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் தொழில் வணிக இயக்குனருக்கு மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களை ஆட்சி செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக இருக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களின் ஆட்சி பொறுப்பு வந்து ஏற்றிருக்கு.
இப்போ அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பை ஏற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பால் கொள்முதல் குழுவில் அடங்கும் நபர்கள் யாவன்னு வந்து கேட்டுறாங்க. ஸோ பால் கொள்முதலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்க பிரதிநிதி, கால்நடை மருத்துவர், வங்கி பிரதிநிதி இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும். ஸோ பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் குழு இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கொள்முதல் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் வாங்கும் போது ஊழியர்கள் வந்துட்டு ரொக்கமாக கொடுக்காம கறவை மாடாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது காசு வாங்க முடியாது, மாடு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்முதல் குழு வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா சங்க பிரதிநிதி ஒருவரும், கால்நடை மருத்துவர் ஒருவரும், குறிப்பிட்ட வங்கி ஊழியர் ஒருவர் வந்து இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சங்க பிரதிநிதி, கால்நடை மருத்துவர், வங்கி பிரதிநிதி. ஸோ இவங்க மூணு பேரும் தான் அந்த பால் கொள்முதல் குழுவில் வந்து இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மரவள்ளி கிழங்கு தொழிலுக்கு ஒரு நன்கொடை என்று அழைக்கப்படுவது எது? மரவள்ளி கிழங்கு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சேகோ சர்வ். ஓகேங்களா? இது ஆல்ரெடி வந்து பார்த்தது தான். ஸோ இருந்தாலும் சொல்கிறேன். பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் எயிட். ஓகேங்களா? நூற்றி எண்பத்தி எட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், ஹெட்டிங்கே அதுதான். சேகோ சர்வ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு தொழிலுக்கு ஒரு நன்கொடைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல இணைப்பதிவாளர்கள், துணைப்பதிவாளர்கள் டேஷ் விழுக்காட்டிற்கு மேல் அரிசி விநியோகம் உள்ள பகுதிகளில் தீவிர ஆய்வு பணி முடுக்கிவிடப்பட வேண்டும் கேட்டுறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம். ஓகேங்களா? தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவிர ஆய்வு பணி தேவையில்லை, முடுக்கி விடப்படணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், பேஜ் நம்பர் ஒன் ஜீரோ சிக்ஸில் தொண்ணூறு விழுக்காட்டிற்கு மேல் அரிசி விநியோகம் உள்ள பகுதியில் வந்துட்டு இந்த தீவிர ஆய்வு பணி முடுக்கிவிடப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தொண்ணூறு விழுக்காடு தான் கரெக்டான ஆன்சர். இப்போ ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு பதப்படுத்தும் சங்கங்கள் என்பன எதுன்னு வந்து கேட்குறாங்க. கூட்டுறவு பதப்படுத்துவது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஆலை தான் வரும். ஓகேங்களா? சர்க்கரை ஆலை தவிர்த்து இந்த மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலை அப்படின்றதும் வராது, மத்திய கூட்டுறவு வங்கியும் வராது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கமும் வராது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்டகசாலை அப்படின்றது ஒரு பொருளை வாங்கி விற்கிறது. ஓகேங்களா? அது வந்து அங்கே ட்ரேடிங் நடக்கும். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, ஓகேங்களா, அது பேர்லேயே வந்து வங்கி இருக்கிறதுனால அதுவும் வராது. அதே மாதிரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் வந்துட்டு ஒரு பேக்ஸ். ஓகேங்களா? அதில் வந்துட்டு விவசாயிகளுக்கு தேவையான கடன் தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை தான் ஒரு பதப்படுத்தும். ஏன்னா பதப்படுத்தி தான் பதப்படுத்தி தான் நிறையா பொருட்களை வந்துட்டு இந்த கரும்புலேருந்து தயாரிப்பாங்க. ஸோ அதனால் இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்றில் எடுத்து பாருங்கள். ஸோ பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவு பதப்படுத்தும் சங்கங்கள் கீழே முதல்ல கொடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை தான். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த ரிலேட்டடாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்டிசியின் விரிவாக்கம் என்னன்னு கேட்டுறாங்க. ஸோ எம்எஸ்டிசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கேன்னு தெரியல. ஸோ நான் நெட்டில் சர்ச் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ஸ்கிராப் ட்ரேடிங் கார்பரேஷன் லிமிடெட்னு வந்தது. ஸோ உங்களுக்கு எது கரெக்டான ஆன்சர்னு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த metal scraps trading corporation limited தான் எனக்கு வந்தது. ஸோ அடுத்த கொஷின் போயிடலாம் நம்ம. ஒழுங்குமுறை சந்தை கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் விவசாயிகளின் விளைவித்த விளைபொருட்களை அடமானமாக வைத்து ரூபாய் டேஷ் லட்சம் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அவங்க விளைவிச்ச பொருட்களை வச்சு எவ்வளோ வரைக்கும் கடன்மானமாக கடன் வாங்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் வாங்கலாம். ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழில் இருக்கும். ஸோ இருபத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை அடமானமாக வைத்து மூன்று லட்சம் வரை கடன் பெறலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஓராண்டு வாய்தா, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கட்டுற மாதிரி இருக்கும். இதர பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாத வாய்தா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மஞ்சளுக்கு மட்டும் ஒரு வருஷம், இதர பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மூணு லட்சத்துக்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு தேவையான மொத்த முதலீட்டு தொகை எத்தனை சதவீதம் வரை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு நீண்ட கால கடனை தொழில் முதலீட்டு கழகம் வழங்குகிறதுன்னு கேட்டாங்க. இந்த சர்க்கரை ஆலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால கடனாக பன்னெண்டு ஆண்டுகளுக்கு எத்தனை சதவீதம் வந்து கொடுக்குறான்னு கேட்குறாங்க. அறுபத்தைந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால கடனை வந்துட்டு இந்த தொழில் முதலீட்டு கழகம் வந்துட்டு வழங்குதுன்னு சொல்கிறாங்க. இதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் போய் பாருங்கள். நிதி உதவி நிறுவனங்களிடமிருந்து கடன்கள்ன்ற டாபிக் கீழே இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு தேவையான மொத்த முதலீட்டு தொகையில் அறுபத்தைந்து சதவீதம் வரை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு நீண்ட கால கடனாக மத்திய மாநில அரசுகளின் கூட்டுறவு உறுதிமொழி அடிப்படையில் தொழில் முதலீட்டு கழகம் வந்துட்டு வழங்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அறுபத்தைந்து சதவீதம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு நீண்ட கால கடனை வழங்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது கரும்பு கரணைகள் என்றால் என்ன? ஸோ கரும்பு கரணை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது யுனானி மருத்துவம் எந்த மாநிலத்தில் உருவானது? யுனானி மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் உருவாச்சு. ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், யுனானி வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், டெல்லி போன்ற மாநிலங்களில் உருவானது எனலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ஆப்ஷனில் டெல்லி தான் இருக்குது, ஹைதராபாத் இல்லை. ஸோ அதனால் டெல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ இப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஓகேங்களா? டெல்லி. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தில் பெறும் கடனிற்கு உறுப்பினர் பங்கு மூலதனம் கடன் தொகையில் எத்தனை சதவீதம் செலுத்த வேண்டும்? ஸோ கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தில் ஒரு உறுப்பினர் கடன் பெறுறாருன்னா அவருக்கு பங்கு மூலதனம் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பங்கு மூலதனம் வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட். ஓகேங்களா? ஸோ ஒன் சிக்ஸ்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஒரு உறுப்பினர் கடன் அனுமதி தொகையில் வந்து ஐந்து சதவீதம் பங்கு மூலதனமாக செலுத்த வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பரிசீலனை கட்டணமாக இருபத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கரெக்டான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், டேஷ் ஆண்டு ராயல் கமிஷன் ஆலோசனைப்படி தாலுக்கா கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் மாநிலங்களில் அமைக்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான். ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலுலே இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூனிட்டில் நாலுலே இருக்கும். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இந்த பேஜில் ராயல் கமிஷன் ஆலோசனைப்படி தாலுகா அளவில் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் சில மாநிலங்களில் இரண்டடுக்கு முறையிலும் சில மாநிலங்களில் மூன்றடுக்கு முறையிலும் செயல்படுகின்றன சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ராயல் கமிஷன் கொடுப்படி தான் தாலுகா அளவில் வந்துட்டு ஒரு சில மாநிலத்தில் மூன்று அடுக்கு, ஒரு சில மாநிலத்தில் இரண்டு அடுக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று தாலுக்கா லெவலில் இருக்கும், இன்னொன்று மாநில லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு.
அப்போ option B is the correct answer, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் போதும். மீதி இருக்கிற கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகுது. டைம் நம்ம டியூரேஷன் அதிகமாக போட்டால் நிறைய பேர் பார்க்குறதே இல்லை, லென்த் அதிகமாக இருக்குன்னுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதுக்கான பார்ட் டூவாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது தேவைனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எல்லோரும் எக்ஸாம் நல்லபடியாக எழுதுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D J. Thank you to all.